சிம்பிளான poori masala தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரே ஒரு தக்காளி, இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனை வந்து நல்லா 4-5 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ நல்லா ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். பருப்புலாம் செவந்துருச்சு. வெங்காயத்தை சேர்த்துட்டேன். நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துடுறேன் நான். இப்போ ஒரு பாதி அளவு வந்து வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டேன். ஸோ இதெல்லாம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம உருளைக்கிழங்க சேர்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் உதிர்த்து சேர்த்துட்டு தோல் எடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு 2 கப்பு அளவு தண்ணியும் விட்டுருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடல மாவு கரைச்சி விட்டுடலாம். இந்த உப்பு உருளைக்கிழங்குலலாம் நல்லா இறங்கட்டும். ஸோ 2 கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடல மாவு கரைச்சி விட்டுருவோம். இந்த ஸ்பூனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிடலாம். ஸோ நல்லா ஒரு 2.5 டம்ளர் அளவு வந்து தண்ணியை விட்டு நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்க்க போகிறோம். அப்போ தான் நம்ம எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா கடல மாவு கொதிக்க கொதிக்க கட்டி ஆகிடும். அதனால நான் வந்து நல்லா ஒரு 2.5 டம்ளர் அளவு வந்து தண்ணியை எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். ஸோ கடல மாவை சேர்த்துட்டேன். இது நல்லா கொதி வரட்டும், சரியாக இருக்கும். இது வேக வேக நல்லா கெட்டியாக வேற ஆகும். ஸோ அதனால தான் நிறைய நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ சேர்த்துட்டேன். இது நல்லா கொதி வரட்டும். ஸோ கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. பரவாயில்ல. இது ஆற ஆற இன்னுமே நல்லா கெட்டி ஆகிடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா கொதிச்செடுத்து அந்த கடல மாவோட பச்சை வாடையும் நல்லா போயிடுது. போய் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது இப்போ பார்க்க கொஞ்சம் தளர இருக்கிறாப்புல இருக்கும். ஆற ஆற நல்லா கெட்டியாயிடும். ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் நம்ம வந்து கரண்ட் வரட்டும், நான் உங்களுக்கு வந்து நல்லா காமிக்கிறேன். இப்போ நான் ஃப்ளாஷ் லைட்டில் தான் போட்டிருக்கேன். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். poori masala ரெடி, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.
ஸோ கொத்தமல்லிலாம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அவ்வளோதான். அதை கலந்து விட்டுடுவோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்தது. இது ஆற ஆற நல்லாவே கெட்டியாகிடுது பாருங்கள். அவ்வளோதான், poori masala ரெடி. அடுத்து நம்ம பூரி செஞ்சிடலாம். அது முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா செஞ்சப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சிம்பிளான டேஸ்டியான poori masala ரெடி. ரெடி, பூரியும் ரெடி, கிழங்கும் ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோலாம் எல்லா சேனல் எல்லோருக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே உருளைக்கிழங்கு பீஸ் மசாலா ரெசிபி இருக்குது, அதுவும் நான் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.